Mutram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கிற்கு பேராசிரியர், புலவர், கவிஞர் திருமிகு மகேந்திரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரோடு நாம் பேசுவோம். வணக்கம்
ஐயா. வணக்கம் சார்.
இலக்கிய கூட்டங்களாக இருந்தாலும் சரி, கவியரங்கம், பட்டிமன்றம், இப்படி எல்லா இடங்களும் உங்கள் முகத்தை பார்க்க முடியுது. அப்படி என்ன அதில் ஒரு ஆர்வம் உங்களுக்கு?
ஐயா, எனக்கு Tamil மீது மிகவும் பற்று, கவிதை மீது மிகவும் பற்று.
ம்.
எங்கெல்லாம் கவியரங்கம் நட நடக்கின்றதோ அங்கெல்லாம் நான் இருப்பேன். சிறு வயதிலிருந்தே நான் கவிதை எழுதி கொண்டிருக்கிறேன். கவிதை நிறைய எழுதிட்டுருக்கேன். நிறைய மன்றத்தில் கவிதை பாடி பரிசு வாங்கியிருக்கேன். நான் நானூற்றம்பது சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். நாற்பத்தஞ்சு விருதுகள் வாங்கியிருக்கேன். சமீபத்தில் அரசாங்க விருதும் வாங்கியிருக்கேன் சார்.
அரசு விருது அது என்னது?
அரசு விருது பாரதியார் விருது கொடுத்தாங்க நம்மளுக்கு.
ம்.
நம்ம கவிதை ஆற்றலை இப்போ தொடர்ந்து பாரதியார் நிகழ்ச்சிக்கு சென்று கொண்டிருந்தேன். பாரதியாரை பற்றி கவிதை பாடிக்கொண்டிருந்தேன். அந்த ஆற்றலை பார்த்து பாரதியார் விருது போன்ற மாதிரி கிருஷ்ணகான சபாவில் எனக்கு கொடுத்தாங்க சார்.
இது அரசாங்கம் அறிவிக்கிற விருது அது.
அங்கீகரிக்கப்பட்ட விருது தான்.
இதில் வந்து விருது, அந்த பதக்கம், அப்புறம் சான்றிதழ், பணம், அந்த மாதிரி எதுவும்?
ஆ கொடுத்தாங்க விருது, சான்றிதழ், காசோலை கொடுத்தாங்க ஐயா.
நீங்கள் பேராசிரியராகவும் இருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
எந்த பாடத்தில் நீங்கள்?
ஐயா, நான் அகசன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மேலாண்மைத்துறை பேராசிரியர் பணி கொண்டிருக்கின்றேன்.
ஆனால் Tamil பாடத்திற்கும் அதற்கும் தொடர்பில்லை அப்படின்னு சொல்லி.
தொடர்பு இருக்குது சார். மாணவர்களுக்கு பாடம் எடுக்கின்றப்போ மேனேஜ்மெண்ட்டில் பாடம் எடுப்பேன். நடுவில் கவிதை நயத்தோடு மாணவர்களுக்கு பாடம் எடுப்பேன். மேனேஜ்மெண்ட்டில் எப்படி மேலாண்மையில் எப்படி வளர வேண்டும், மேலாண்மை ஆற்றல் எப்படி திகழ வேண்டும் என்று பாடம் எடுப்பேன் சார்.
இப்போ இது ஆங்கில வழி கல்வியாக அது Tamil?
ஆங்கில வழி கல்வி சார்.
ஆனால் நீங்கள் தமிழில் பேசுவீங்க.
ஆமாம், ரெண்டு ரெண்டு மொழியிலும் பேசுவேன். ஆங்கில மொழியில் ஆங்கிலத்தில் பேசுவேன், அப்போ தமிழிலும் பேசுவேன்.
ம்.
விருப்பப்பட மாணவர்களுக்கு த கவிதையும் சொல்லி தருவேன் மாணவர்களுக்கு.
இப்போது உங்கள்கிட்ட படித்த மாணவர்கள் கவிதைகள் எழுதி பிரபலமானவர்கள் யார் இருக்காங்களா?
ம் ம் என்னுடைய கவிதை எழுதிய மாணவர்கள் நிறைய பரிசு வாங்கியிருக்காங்க சார்.
ம்.
சிறு நூல்கள் போட்டு புத்தகம் போ போட்டு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் சொல்லிட்டு பரிசு வாங்கியிருக்காங்க. தொடர்ந்து கவிதை எழுதிட்டு இருக்காங்க.
நீங்கள் எழுதிய கவிதை முதல் முதலாக என்ன கவிதை நீங்கள் எழுதுனது?
நான் முதல்ல முதல்ல ஃபஸ்ட்டு கவிதை பார்த்தீங்கன்னா வந்து சார், மனிதநேய விழிப்புணர்வு.
ம்.
க
இது எந்த அகவையில், உங்களுடைய எத்தனாவது வயசில்?
நான் இது எழுதுகிறப்ப எனக்கு வயசு பார்த்தீங்கன்னா முப்பது வயசு, இருபத்தெட்டு வயசில் ஆரம்பிச்சு முப்பது வயசில் எழுதுகிறேன்.
ஆ.
முதல் கவிதை இது.
ம்.
நம்மளோட சமுதாயத்தை பார்த்து, அந்த சமுதாய சீர்கேடுகளை பார்த்து எழுதி தொடங்கும் முதல் கவிதை மனிதநேய விழிப்புணர்வு.
ம்.
கண்ணிருந்தும் குருடராய், காசிருந்தும் கருமியாய், காலமெல்லாம் வாழ்ந்து என்ன பயன்? அடுத்தவன் நஷ்டத்தை அயலாரின் துன்பத்தை கேட்பாரற்று நீயும் ஒரு நாள் வீதியில் கிடக்க நேரிடலாம். மனிதனாக பிறந்த நீ மனிதநேயத்தை வளர்க்க வேண்டாமா? மானிடா, மனிதநேயத்தை வளர்த்திடு.
இப்போ கவிதை ரெண்டு இரண்டு வகைப்படுகிறது சார். புது கவிதை மற்றும் மரபு கவிதை. எல்லாராலும் எளிமையாக எழுதுவது புது கவிதை.
நீங்கள் இப்போ அந்த இரண்டு வகையிலும் எழுதுறீங்க.
அதிகமாக எழு எழுதியது புது கவிதை தான்.
ம். இப்போ உங்களை கவிதை எழுத தூண்டியது யார், எந்த சூழல்?
கவிதையை தூண்டியது என்னோடய மனைவி, மகள், என் தந்தை அனைவரும் எனக்கு நல்ல ஊக்கம் கொடுத்தாங்க.
ம்.
நான் வீட்டில் இருக்கிறப்போ இரவில் கற்பனையாக அப்படியே சிந்தித்து எழுதுவேன். அதை எந்த எந்த ஒரு உடன்பாடு வீட்டில் இருந்து சொல்ல மாட்டாங்க. பல நிகழ்ச்சிக்கு அவங்க போக சொல்கிறாங்க, அனுப்பியிருப்பாங்க.
அனுப்பி வைப்பாங்க.
அதில் அப்படியே எழுதி எழுதி ஆரம்பித்து அப்படியே வளர்ந்து வளர்த்து வளர்த்து கொண்டேன் கவிதை.
இல்லை, இப்போ முதல் முதலாக நம்ம கவிதை எழுதணும் அப்படின்னு உங்களுக்கு தோன்றியது யாரால் அப்படின்னு கேட்டு.
ம் முதல் முதலாக கவிதை தோன்றி யாரால் என்றால் ஒரு விபத்து ஏற்பட்டது சார். விபத்து ஏற்பட்டு ஒரு ஒருத்த மாணவி இறந்து விட்டாள். அந்த சோகத்தில் அப்படியே என் மனம் ஆழ்ந்து விட்டது. அப்பொழுது நான் சிந்திக்க ஆரம்பித்தேன், சிந்திக்க தொடங்கினேன். அப்படியே தான் அப்பொழுது தான் என் கவிதை தொடங்கியது சார்.
ம். இப்போ கவிதையோடு நிற்கிறீங்களா, இல்லை சிறுகதைகள் அந்த மாதிரிலாம் எதுவும் எழுதுறீங்களா?
இல்லை, கவிதை மட்டும் தான் சார் தரேன். கவிதை எழுதுகின்றேன், பா பாடலும் பாடுவேன்.
ம். இப்போ எல்லா இலக்கிய கூட்டங்களுக்கும் போகிறீங்க.
ம் ம்
இந்த கூட்டங்களில் யாருடைய கவிதை உங்களை ஈர்த்தது அப்படின்னு சொல்ல முடியுமா?
இப்போ பல இலக்கிய வட்டத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றேன் சார். கவி சுப சந்திரசேகரன் மிக அருமையாக கவிதை பாடுவார்.
ம். கவிச்சுரபி.
ஆமாம், கவி சுரபி.
ம்.
அவருடைய கவி ஆற்றல் மிக அருமை. கொடுத்த கொடுத்தவன மிக அருமையாக பாடக்கூடிய ஒரே மாமனிதர் யார் கேட்டால் கவி சுப சந்திரசேகரன்.
ம்.
மிக அருமையாக பாடுவார் சார். அப்புறம் வாமுசே ஐயா, அவர் சொல்லவே தேவையில்லை. பல உலக நாடு முழுவதும் சென்று கவிதைகளை பாடி வளர்த்தவர், பலவரை பலரை வளர்த்தவர் அவர் வாமுசே அவர்கள்.
உடனுக்குடன் வெண்பா எழுதக்கூடிய ஆற்றல்.
ஆமாம், வெண்பா எழுத சிரம திறமை வாய்ந்த ஆற்றல் படைத்தவர்.
ம். இப்போ இது தவிர பட்டிமன்றம் போகிறீங்க.
ம்
அந்த பட்டிமன்றங்களில் உங்களை ஈர்த்த நடுவர் அல்லது பேச்சாளர்?
பட்டிமன்ற Salaman Pappayya அவர்கள் மிகவும் பிடிக்கும். Raasagopalan ஐயா அவர்கள் மிக அருமையாக இருக்கும்.
பேச்சாளர்களில்
பேச்சாளர் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடித்தது வந்து பார்த்தீங்கன்னா பர்வீன் சுல்தானா. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ஐயா, ராஜா ஐயா அருமையாக பேசுவாங்க.
இப்போ நான் உங்களுக்கு கவிதை எழுதுறீங்க, கவிதையில் பல விருதுகள் பெற்றிருக்கிறீங்க.
ம் ஆமாம் சார்,
பட்டிமன்ற பேச்சாளராக அப்படி பேசணும்னு உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கா?
மிகவும் இருக்குது சார். இரண்டு மூணு பட்டிமன்றம் பேசியிருக்கேன்.
உங்களுடைய லட்சியம், குறிக்கோள் அப்படின்னா எதை சொல்ல?
என்னோடய குறிக்கோள் என்னவென்றால் நான் கவிதை என்னோடய கவிதை கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற வேண்டும், அரசாங்க விருது பெற வேண்டும். அரசாங்க விருது பெற்று பல அது விருது மிக பெரிய அரசாங்க விருது எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
பாரதி அரசு கொடுத்த விருது தானே? இது நடுவண் அரசோட.
ஆமாம், சாகித்ய அகாடமி விருது, அது மாதிரி நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன்.
ம். உங்களுடைய அந்த பேராசிரியர் பணிக்கும் இந்த கவிதை தொடர்புகள் மூலமாக ஏதாவது சிக்கல்கள் உருவாகிறதா? அதெல்லாம்
எந்த ஒரு முரண்பாடு இல்லை சார். எங்கள் கல்லூரியில் வந்து எப்பயுமே கவிதை நான் எழுதுகிற கவிதை ஆற்றலை பார்த்து அவங்களே பாராட்டுகிறார்கள். கிடைக்கின்ற பரிசுகளை நான் கல்லூரியில் காட்டிக் கொண்டிருக்கின்றேன். கல்லூரி முதல்வர் அவர்கள் என்னை டாக்டர் வி கோபி அவர்கள் நீங்கள் சென்று வாருங்கள் என்று எனக்கு விண்ணப்பம் கொடுத்திருக்கிறார்.
உங்களுக்கு உற்சாகம் கொடுக்குறாங்க.
ஆமாம் சார்.
உங்களது கவிதைகள் சிலர் பாராட்டுவார்கள். அப்படி பாராட்டப்பட்ட கவிதைகள் அல்லது பாராட்டிய நபர்கள் அப்படி நீங்கள் சொல்லுங்கள்.
என்னுடைய கவிதைகளை பாராட்டிய பல பேர், கவி சுப சந்திரனையா என்னை பாராட்டியிருக்கின்றார், கோபாலையா என்னை பாராட்டியிருக்கின்றார், ஆமாம், அரு அருள்கோபாலையா என்னை அவர்கள் என்னை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள்.
கோபா அருகோபால் Aruco.
கஸ்தூரி ராஜா முதல்வர் கஸ்தூரி ராஜா அம்மா என்னை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். சோலை Thamizh ஐயா அவர்கள் மிக இலக்கிய சோலை என்ற திட்ட நாளில் மிக அருமை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் என்னை பாராட்டி இருக்கிறார், என்னுடைய கவிதைகளை பாராட்டி இருக்கிறார். அப்புறம் எழுத்தாளர் haridass அவர்கள் என்னை பாராட்டி இருக்கிறார், என்னுடைய கவிதை ஆற்றலை பார்த்து பாராட்டி இருக்கின்றார். அப்புறம் இவர் பார்த்தீங்கன்னா Thiruvalluvar ஐயா என்னை பாராட்டி கொண்டிருக்கின்றார். என்னோடய கவிதை நிறைய புத்தகத்தில் வந்திருக்கின்றது, செய்தித்தாள் Dhinamani இணையதளத்தில் வந்திருக்கின்றது, நிறைய புத்தகத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. திருவாரூர், மதுரை, திருச்சி பல மாவட்டங்களில் என்னோடய கவிதை உலா வந்து கொண்டிருக்கின்றன.
இப்போ இந்த கவிதை அப்படின்ற போது ஒரு அது ஒரு சிறிய வட்டம் அப்படின்ற ஒரு பொதுவான கருத்து இருக்குது. அதாவது நிறைய பேர் வர்றதில்லை, அதுவும் அதிகம் வயது கடந்தவர்கள்.
அது நான் புறக்கணிக்கிறேன் சார்.
அப்படி
கவிதை என்பது ஒரு எழுதுகிற ஒரு ஆற்றல். கவிதை கூட்டத்தில் நிறைய வரணும். இன்றைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா கவிதை கூட்டத்துக்கு வரணும்னா அவங்களோட அறிவு வளரும், அவங்க நிறைய எழுத ஆரம்பிக்கலாம், பல பரிசுகளை பெறலாம்.
இளைஞர்கள் வர்றதில்லையா?
இளைஞர்கள் ஒரு குறைஞ்சபட்சம் கொஞ்சபட்சம் அவர்கள் நாற்பது விழுக்காடு வராமல் அறுபது வராமல் இருக்காங்க. அவங்கெல்லாம் இதில் வந்தாங்கன்னா நல்லா எழுதி ஆரம்பி நிறைய புத்தகம் எழுதி நிறைய எழுதி நிறைய பரிசு வாங்கலாம், புத்தகம் போடலாம், நிறைய பரிசு வாங்கலாம்.
இந்த கவிதைகளால் மக்களுக்கு என்ன பயன் அப்படின்னு நினைக்கிறீங்க?
கவி ஒருவன் வாழ்க்கையில் தோல்வி அடைகின்றான், அவன் வெற்றி பெறுவதற்கு இந்த புத்தகத்தை படித்தால் போதும், அவன் வெற்றி அடைந்து விடுவான். ஒருவருக்கு வேலையே இல்லை, வேலை கிடைக்கல, வீட்டில் சும்மா உட்காந்துருக்காரு, இதில் படித்தானா அவர் படித்த பிறகு அவர் வாழ்க்கையில் முன்னேறி நல்லா படித்து வேலைக்கு போய் நல்லா வேலைக்கு போவார். ஒருத்தர் திருமணமும் ஆகவில்லை, மிக சோகத்தில் இருக்கின்றார்கள், குடும்பமே அவளை போட்டு திட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த புது கவிதை படிக்க படிக்க அவர்கள் மனசு மாறுகின்றது. படித்த பிறகு அவர்கள் திருமணம் ஆகின்றது, வாழ்க்கையில் சிறந்து விளங்குகின்றார்கள்.
இப்போ நண்பர்களோ உறவினர்களோ சொல்கின்ற அறிவுரைகள், அந்த அறிவுரைகள் செய்யாத வேலையை கவிதை செய்கிறது செய்யும் நினைக்கிறீங்களா?
ம் மிக நூறு விழுக்காடு கவிதை செய்யும் சார்.
ம். மற்ற உரைநடை இருக்குது, நிறைய புத்தகங்கள் இருக்குது, நிறைய பெரிய
புத்தகம் இருக்குது சார். எனவே கவிதை ஆற்றல் எழுதுகிறவர்கள்லாம் வந்து நல்ல பரிசு இருக்கின்றது.
ம்.
நல்லோர்கள் வாழட்டும், நன்மைகள் நடக்கட்டும், புதுமைகள் பிறக்கட்டும், புத்துயிர் வளரட்டும். அவங்க கவிதை ஆற்றல் யார் நிறைய எழுதுகின்றார்களோ அவருக்கு பல அவர்கள் வந்து உலகளாவிய பேர் பெறுவார்கள் சார்.
இப்போ சிலர் வந்து கவிதைகள் படிக்கும்போது, அந்த கவிதைகளை சொல்லும்போது ஆஹா அருமை அப்படின்னு சொல்ல தோணும். ஆனால் உங்களுக்கு அந்த மாதிரி கவிதைகள் நீங்கள் எழுதியது உண்டா?
ஆ எழுதி உண்டு சார். நான் எழுதிய கவிதைகளை பல பேர் படித்து என்னை பாராட்டி கொண்டு பாராட்டியிருக்கிறார்கள்.
இப்போ இந்த கவிதை தவிர வேறு என்னென்ன துறைகளில் நீங்கள் பயணித்து கொண்டிருக்கிறீர்கள்?
ஐயா, நான் இப்போ அருமையாக தொலைக்காட்சி பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறேன்.
ம்.
நான் நன்றாக பாடுவேன் பாட்டு. பல ஒரு ஆறு ஆறு ஏழு பாட்டு பாடியிருக்கேன் தொலைக்காட்சியில். பாட்டு பாடுகிறேன், நடனம் ஆடுவேன், நன்கு ஆடிக்கொண்டிருக்கின்றேன்.
நீங்கள் பாடுவேன் என்று சொன்னதால் ஒரு நான்கு வரி ஏதாவது ஒரு பாடல் பாடுங்க.
ஆசையே அல்லை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே, பருவம் என்னும் காற்றிலே பறக்கும் காதல் தேரிலே, ஆணும் பெண்ணும் மகிழ்வார் சுகம் பெறுவார், நாளை உலகை நாட்டில் என்றே யார் காணுவார்.
அருமையாக பாடுறீங்க. இது தவிர நீங்கள் அதாவது நீங்கள் எழுதி ஒரு திரைப்பட பாடல் வரணும் அல்லது உங்கள் குரலில் திரைப்பட பாடல் வர வேண்டும் அப்படின்ற ஆர்வம் எதுவும் உண்டா?
ஐயா, நான் முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கின்றேன் சார். எழுதிட்டு இருக்கேன். இன்னும் பாட்டு இன்னும் எந்த இயக்குநரும் கொடுக்கல, எழுதிட்டு தான் இருக்கேன், இன்னும் வெளியே வரல. நானே வீட்டில் பாட்டு பாடிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் அருமை வெளியே வந்துடும் சார்.
அதாவது நீங்கள் நீங்களே பண்ணுறீங்க, நீங்களே எழுதுறீங்க, பாடுறீங்கன்னு சொல்கிறீங்க. இதை வந்து வாய்ப்புக்காக வெளியில் போய் இயக்குநர்களை, இசையமைப்பாளர்களை சந்திக்கிறது இல்லையா?
இன்னும் எந்த இயக்குநரும் சந்திக்கல சார்.
ஒரு பேராசிரியராக, ஒரு கவிஞராக இப்போ உள்ள இந்த தலைமுறையினருக்கு நீங்கள் சொல்ல வருவது என்ன?
ஐயா, இன்றைய இளைஞர்கள் மிக அருமையான மாணவர்கள், வருங்கால தூண்கள். படிப்பில் பார்த்தா மிக அருமையாக இளைஞர்கள் படிக்கின்றார்கள். எல்லாரும் பட்டம் College சேர்ந்த பிறகு டிகிரி சேர்ந்து எப்படியா படித்து பாஸ் பண்ணிடுறாங்க. ஒரு ஒரு இருபது விழுக்காடு தான் வந்து வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு என்னோடய அறிவுரை என்னவென்றால், அனைத்து இளைஞர்களும் புத்தகத்தை படிக்க வேண்டும். தினமும் புத்தகத்தை படிக்க வேண்டும். செய்தித்தாள்களை வாசிக்க வேண்டும். அது இல்லாமல் கவிதை எழுத வேண்டும். பல பட்டிமன்றங்கள் பார்க்க வேண்டும், பேச வேண்டும், அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுக்கு பல அறிஞர்கள், பல சான்றோர்கள் தொலைக்காட்சியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை இளைஞர்கள், மாணவர்கள் பார்க்க வேண்டும், அதை அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது விழுக்காடு இளைஞர்கள் முறைகேடாக சென்று வாழ்க்கை வீணாக்கி கொண்டு கல்வியும் படிக்காமல் எதுவும் படிக்காமல் வாழ்க்கை வீணாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் மாறினால் இந்த சமூகம் மாறும். இன்றைய இந்தியா மிக சிறந்த அறிஞர்கள் நாடாக திகழும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ஜப்பான், ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து கவிதை பாடுறாங்க. நம்மளால ஏன் முடியாது? அனைத்து மாணவர்களும் கவிதை எழுதணும், படிக்கணும், அதை அறிவு வளர்த்துக்கணும்.
இப்போ நீங்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்லும்போது புத்தகங்களை படிக்க வேண்டும், செய்தித்தாள்களை வாசிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னீங்க. படிப்பதற்கும் வாசிப்பதற்கும் என்ன வேறுபாடு?
படிப்பதற்கும் வாசிப்பதற்கும் என்ன வேறுபாடு என்றால், படிக்கின்ற பொழுது நீங்கள் என்னென்ன படிக்கலாம் அப்படியே மனசில் ஏறும் சார்.
ம்.
வாசிக்கின்ற பொழுது அப்போது டக்குன்னு மனசில் இருக்கும், அப்புறம் மறந்துடும். வாசிக்கிற கொஞ்சம் பொறுமையாக வாசிச்சா அது கூட மனசில் ஏறும். பொறுமையாக படிக்கணும். படித்து அறிவு ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவில்லார் ஏதுமில்லார். Thondrir pugazhodu thondruga அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். இப்போ நோபல் பரிசு வாங்குறாங்க, அகாடமிக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்குறாங்க, நம்மளால ஏன் முடியாது? தொடர்ந்து எழுதி கொண்டே இருக்கணும். தொடர்ந்து எழுத எழுத என்ன ஆகும்? அறிவாற்றல் வளர்ந்து கொண்டே இருக்கும், நம்மளோட அறிவுத்திறன் மேம்படும்.
Thondrir pugazhodu thondruga அப்படின்ற குறளுக்கு ஏற்றபடி எல்லா மக்களும் வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய விருப்பம் நிறைவேறட்டும். உங்களது இந்த சந்திப்பு அருமையாக இருந்தது. நன்றி.
ஐயா நன்றி, வணக்கம் சார்.